பாடுகளின் நடுவில் வளர்ச்சி. வாட்ச்மேன் நீ ஒரு சிறந்த கல்விமான். அநேக கிறிஸ்தவ புத்தகங்களை எழுதி சீன மக்களின் இதயத்தை தட்டி எழுப்பினார். ஊழியத்தின் பாதையிலே பல அவதூறுகள், பழி சொற்கள், காரணமில்லாத பகை என அடுக்கடுக்காய் வந்த துன்பங்களை பொறுமையோடு சகித்தார். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் அவர் பிரசங்கித்த செய்தியின் சுருக்கத்தை காண்போம். தேவன் நம் வாழ்வில் அனுமதிக்கும் உபத்திரவங்கள், கசப்பான அனுபவங்கள், சோதனைகள் அனைத்தும் நம்முடைய மிகுந்த நன்மையை கருத்தில் கொண்டே அருளப்பட்டதாகும். தேவன் நமக்கு நலமானவற்றையே எப்போதும் தர வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. ஒரு மனிதன் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, தயவு செய்து நான் நலமானதை மாத்திரம் தெரிந்து கொள்கிறேன், நான் அனுபவிக்கும் இந்த உபத்திரவம் எனக்கு வேண்டாம் என்று ஜெபிப்பானானால் தேவன் அவனுக்கு என்ன பதில் கூறுவார்? நான் உனக்கு இப்போது தந்திருப்பது உன்னுடைய நலமான ஆதாயத்திற்காகவே தந்திருக்கிறேன் என்ற பதிலையே அவனுக்கு கொடுப்பார் என திட்டமாய் நம்புகிறேன் என்று ஆவிக்குரிய கூர்மையோடு பிரசங்கித்தார். அவரது 53வது வயதில் சீன அரசின் பொய்யான குற்றச்சாட்டினால் சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் அடைக்கப்பட்டிருந்த அறையின் நீளம் 9 அடி, அகலம் 45 அடிகளாகும். அந்த அறை எலிகள், கரப்பான் பூச்சிகள், மூட்டை பூச்சிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்தது. அந்த சிறிய இறுக்கமான அறையில் 15 ஆண்டு காலம் வித்தியாசமான சீதோஷண நிலையில் அவர் எப்படி தனது நாட்களை செலவிட்டிருப்பார் என்பதை நினைக்கையில் நம் கண்கள் கண்ணீரால் நிரம்பாமல் இருக்க முடியாது. அந்த அறையின் கம்பிகளை அவரது மெலிந்த கரங்களால் பிடித்து சாய்ந்து கொள்வதை தவிர வேறு சரீர இளைப்பாறுதல் ஏதும் அவருக்கு இல்லை. பின் அந்த சிறை அறையிலேயே மரணமடைந்து விட்டார். மரிக்கும்போது அவருடன் உறவினர்களோ நண்பர்களோ யாருமே இல்லை. அவர் மரித்தவுடன் அவரது சரீரத்தை எரித்து விட்டார்கள். அவருடைய மனைவி 6 மாதத்திற்கு முன் மரித்துவிட்டபடியால் மனைவியின் மூத்த சகோதரிக்கு தெரிவிக்கப்பட்டு அவர் வந்து அவருடைய சாம்பலை எடுத்து கொண்டு போய் அவருடைய மனைவியின் கல்லறைக்கு அருகில் அடக்கம் செய்தார். வாட்ச்மேன் நீ அவர்கள் மரித்த பொழுது 1952ஆம் ஆண்டு அநேக எதிர்ப்புகளின் மத்தியிலும் 400 சபைகள் சீனாவில் உருவாக்கப்பட்டிருந்தது. கிறிஸ்தவ வாழ்க்கை சொகுசு வாழ்க்கை அல்ல. அவரோடே கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடே கூட ஆளுகையும் செய்வோம். நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார் என்று வேத வசனம் கூறுகிறது. வாட்ச்மேன் நீ இந்த பாடுகளை பட்டபடியினால்தானே இன்றைய நாளில் சீனா தேசத்தில் உள்ள சபைகள் பெருகி கொண்டிருக்கின்றன.
இன்றைய நாட்களில் நம் நாட்டில் வேதனை இல்லாத பெருக்கம், பாடுகள் இல்லாத பரவச நிலை என்று சபைகள் இருப்பதால் அல்லவா சபைகளில் ஆத்தும பாரம் இல்லை, ஆத்துமாக்கள் பெருகவில்லை. நம் இந்திய தேசம் இயேசுவின் தேசமாக மாற வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம். அதை குறித்து பேசுகிறோம், ஜெபிக்கிறோம். ஆனால் அதற்காக பாடுபடவும் தியாகம் செய்யவும் நாம் முன்வருவதில்லை. கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் பாடுகளில் சோர்ந்து போய் இது எனக்கு வேண்டாம் என்று முடிவு செய்து விடுகிறோம். கிறிஸ்துவுக்காக பாடுகளை சகிக்கும்போது ஒரு நாள் அதன் கனியை நாம் புசிக்கத்தான் போகிறோம். அவரோடு கூட ஆளுகை செய்யும் கிருபையை அவர் கொடுப்பார். ஆனால் நாம் அவரை மறுதலித்தால் அவரும் நம்மை மறுதலிப்பார். பாடுகளின் வழியாக சபை பெருகும்படியாக நம்மை அவருக்கு ஒப்பு கொடுப்போம். என்ன நிந்தை வந்தாலும் பாடுகள் வந்தாலும் முறுமுறுக்காமல் கர்த்தருக்காக சகிப்போம். கர்த்தர் சபைகளை பெருக செய்வார். ஆமேன். அல்லேலூயா.